Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வச்சு செட்டிநாட்டு ஸ்டைலில் ஒரு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைக்காய் வந்து உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாழைக்காய் வந்து கருத்துரும். நான் வந்து வாழைக்காய் எப்பயுமே ஆஃப் ரவுண்டாக தாங்க கட் பண்ணுவேன். உங்களுக்கு ஃபுல் ரவுண்ட் கட் பண்ணிக்கலாம், இல்லை க்யூப்பாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப மெலிசாலாம் கட் பண்ண வேணாம். அதுக்கு வாழைக்காய்க்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் மிளகா பொடி தான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து வாழைக்காயில் படுற மாதிரி எல்லா சைடும் நல்லா தண்ணியே ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நான் சும்மா டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி வச்சுக்கிட்டேங்க. இதை தனியாக எடுத்து இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு 3-4 பல் இடித்து சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்த்தா தான் சுவையும் மணமும் நல்லாயிருக்கும். இடிச்சிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வாழைக்காயிலே உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கோம்ல, அதனால வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிய வதங்கணும், அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1-2 கடந்தால் அந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு இந்த வாழைக்காவை கூட இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிரும், வாழைக்காய் வேகாது. நல்லா கிளறி விட்டுறலாங்க. எண்ணெயிலே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுறலாம். வாழைக்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு மொத்தமாகவே 15 நிமிஷம் தாங்க ஆகும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், லெமன் சாதம் எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பெஸ்ட்டான சைடிஷாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுடலாங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், வாழைக்காய் எப்படி வெந்து வந்துருச்சுன்னு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ அவ்வளோதாங்க. ஃபைனலாக மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டான வாழைக்காய் ஃப்ரை ரெடிங்க. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.